Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை புறநகர் பகுதியான ஆவடியிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை புதிய ரயில் பாதை பத்து ரயில் நிலையங்களுடன் திட்ட அறிக்கை தயார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை புறநகர் பகுதிகளான ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரியை இணைக்க புதிய ரயில் பாதை திட்டம் தயாராகி வருகிறது. ரூபாய் நாலாயிரத்தி எண்பத்தோரு கோடியில் இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கேற்ப புறநகர் பகுதிகளும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், ஆவடி போன்ற பகுதிகளில் தொழிற்சாலைகள், குடியிருப்புகள் பெருகிவிட்டன. தாம்பரம், ஆவடி மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளதால் அதற்கேற்ப அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வாக கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு அங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பயணிகளின் வசதி கருதி சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவையை கிளாம்பாக்கம் வரை நீட்டிக்கும் வரையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதேபோல் செங்கல்பட்டு சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் மின்சார ரயில்கள் கிளாம்பாக்கத்தில் நின்று செல்லும் வகையில் அங்கு புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. குத்தம்பாக்கத்தில் மேலும் ஒரு புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி இடையே ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்க இரண்டாயிரத்தி பதிமூனில் இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு ரயில்வே ஒப்புதல் பெற்றது. கடந்த ஆண்டு இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கியது. தற்போது இருநூற்றி முப்பத்தி நான்கு பக்கங்களில் அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தின் மதிப்பு, நிலம் தேவை, ரயில் நிலைய அமைவிடங்கள், பயணிகளின் எண்ணிக்கை போன்ற விவரங்கள் அறிக்கையில் உள்ளன. ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி இணைக்கும் புதிய ரயில் பாதை திட்டம் மிகவும் முக்கியமானது. மொத்தம் ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தூர ரயில் பாதை ஐம்பத்தி ஏழு புள்ளி பத்தொன்பது ஹெக்டேர் நிலம் தனியாரிடமிருந்து கையகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தோரு ஏக்கர் நிலம் உட்பட மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் தேவைப்படும். ஆவடி, வயலாநல்லூர், திருமழிசை, தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர், வல்லக்கோட்டை, ஒரகடம், நாட்டரசன்பேட்டை, கூடுவாஞ்சேரி, இருங்காட்டு ஆகிய பத்து இடங்களில் ரயில் நிலையங்கள் வரவுள்ளன. இந்த தடத்தில் வருடத்திற்கு நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தோரு லட்சம் பேர் பயணம் செய்வார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கும் காரணத்தால் சரக்கு போக்குவரத்தும் நன்றாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. நிலமெடுப்பது உட்பட எல்லா செலவுகளுக்கும் சேர்த்து மொத்தம் ரூபாய் மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. ரயில் பாதை வேலைகளுக்கு மட்டும் ரூபாய் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி எட்டு கோடி செலவாகும். தொள்ளாயிரத்து திட்டத்தை ஐந்து வருடத்தில் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் பாதை திட்டம் சென்னை புறநகர் பகுதிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். போக்குவரத்து நெரிசல் குறையும், தொழிற்சாலைகளுக்கும் உதவியாக இருக்கும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இதனிடையே முக்கிய பகுதிகளை இணைத்து புதிய ரயில் வழிப்பாதைகளை உருவாக்கினால்தான் சொந்த வாகனங்களின் பயன்பாடு குறைந்து பொது போக்குவரத்து வசதியை மக்கள் பயன்படுத்துவர். ஆவடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி புதிய ரயில் பாதை திட்டத்தில் திருவள்ளூரையும் இணைத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பரந்தூர் புதிய விமான நிலையம் வரை மற்றும் காஞ்சிபுரத்தை இணைக்கும் வகையிலும் இந்த ரயில் பாதை திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.